தூரத்துலேருந்து சாமி ஓட்டம் பூரா தெரியுது.
அனைத்து உள்ளங்களுக்கும் எஸ்எஸ் தமிழ் டிவியின் அன்பு வண இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இப்போ நாம் ஒரு அருமையான சூப்பரான புளிக்குழம்பு பார்த்துடலாங்க. அதாவது வெந்தயம் வெங்காய புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா,
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் ஒரு நூ நூறு நூ நூறு நூற்றி இருபது கிராம், பூண்டு ஒரு ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் கீறி வச்சுருக்கிறோம்.
பச்சை மிளகாய் ரெண்டு,
அதுபோக குடைமிளகாய் ஒரு அரை மிளகாய், கருவேப்பிள்ளை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளை, இஞ்சி பொடியை நறுக்குன இஞ்சி, தக்காளி ஒரே ஒரு தக்காளி,
வெந்தயம்
வெந்தயம்,
வெந்தயம் வறுத்தது கொஞ்சம்,
சோ சோம்பு சோம்பு அது கூட வெந்தயம் சீரகம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடி பவுடர், வெந்தயம் சீரகம் அரைச்சி வச்சுருக்கிற பவுடர்,
இது பவுட்ரு, அது கூட பாருங்க தேங்காய்
அதோட தேங்காய் துருவி வச்சுருக்கிறோம். எதுக்குன்னா தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக.
பால் எடுக்க.
இதுக்கு வந்து நம்ம வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த துருவி வச்சுருக்கிற தேங்காயை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சமையல் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ துருவி வச்ச தேங்காய் பால் எடுத்துடலாம். அரைச்சி மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பால் வடித்து எடுக்கிறோம் பாருங்கள், தேங்காய் பால். தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆ
வாங்க, இன்னைக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சாச்சுங்க. எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம் வாங்க. வெந்தயம் வெங்காய குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம்.
இப்போ இந்த பொருட்களோட புளி நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்குறோம். புளிக்கரைசல் போடணும். புளிக்குழம்புக்கு புளி புளிக்கரைசல் வேணுமில்ல. புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, அதோட பெருங்காயத்தூள், புளி, எண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிட்டோம். அதோட சோம்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு. சிம்மில் வை. பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா கிள கிண்டி விடுங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விடு. நல்லா வதங்கி வர்ற மாதிரி. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வதங்கிடுச்சா?
ம் நல்லா வதங்கிடுச்சு.
அதுக்கப்புறம் இந்த பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை போட்டு வதக்கி விடு. அது நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு.
கீறி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். கூடவே அந்த இது கூடயே அந்த கொ குடமிளகாய் குடமிளகாய் சேர்த்திக்க. போச்சு. பொடுசாக நறுக்கி இருக்கிற இஞ்சி,
பாப்பா
பொடுசாக நறுக்கி இருக்கிற இந்த இஞ்சி சேர்த்துக்கோ. விடு விடு. அதுக்கு பிறகு கருவேப்பிலை நறுக்கி, தக்காளி பாருங்கள், தக்காளி நறுக்கி வச்சுக்கிற தக்காளி போட்டுக்கலாம்.
இதெல்லாம் வதங்கி வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் அரைச்சி வச்சுருக்கோம். கல் உப்பு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற கல் உப்பு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க. ஆ போதும். அதோட மஞ்சள் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக போதும். இதோடு வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் அது காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போடு, ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுரு. ஓகே.
அவங்க தேவைக்கேற்ப சேர்த்திக்கலாம்.
காரம் தேவை அதிகமாக இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே இப்போ நல்லா ம நல்லா வெந்து வந்துருச்சு.
பாருங்க நல்லா எப்படி வதங்கி வந்துருக்கு பாருங்க.
இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்க புளி ஊற்றிக்க. ஆ புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து வேகட்டும். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெந்தயம் பொடி போட்டுக்கலாம். போட்டு கலக்கி விட்டு தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு போதும். தேங்காய் பால் ஊற்றி வச்சு கலக்கி விட்டுக்க. இந்த ஸ்டேஜில் இனிப்பு விரும்புகிறவங்க கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கிட்டால் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்குது அறுசுவை உணவாக. எங்களுக்கு இனிப்பு பிடிக்காதனால நாங்கள் வெல்லம் போடலை. மல்லித்தூள் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். இடையில அந்த மசாலா பொடியெல்லாம் போடும்போது மல்லித்தூள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்தாம விட்டுட்டோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. என்ன வெந்தய வெங்காய புளிக்குழம்பு ரெடியா?
வெந்தய வெங்காயம் புளிக்குழம்பு ரெடிங்க. ரெடி ஆயிடுச்சு.
நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டு பார்த்துடலாம்.
இல்லை.
இது தோசை சப்பாத்தி கூட கூட சேர்த்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. அப்புறம் இந்த SS Tamil TV YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வெந்தய குழம்பு எப்படி சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமை.
ஆ, எனக்கே சாப்பிட்லாம் போல் தோணுது.
ம், நினச்சாலே சாப்பிட்லான்னு தோணும்.
வந்து சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சூப்பர்.
நன்றி, வாழ்க வளமுடன்.